அல்ஹம்துலில்லாஹ். அகில உலகத்தையும் படைத்து அதை பரிபாலித்துக் கொண்டிருக்கும் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும். இன்னும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார்களின் மீதும் அவர்களை அச்சி பிசறாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மா நாளிலே இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மெஹராஜ் பயணம் சத்தியமும் அசத்தியமும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட முஅஜிஸாத்துகள் வழங்கப்பட்டது. அதில் முதலாவது குர்ஆன், இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மெஹராஜுடைய பயணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோதனையில ஆழ்த்தப்பட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூன்று காரணத்தால மெஹராஜ் மெஹராஜுடைய பயணத்துக்கு அழைக்கப்பட்டாங்க. முதலாவது அவங்களுடைய மனைவியான கதிஜா நாயகி அவங்களுடைய வஃபாத்து. இரண்டாவது அவங்களுடைய எல்லா நேரத்திலையும் உறுதுணையா இருந்த அவங்களுடைய பார்ட்னரான அபுதாலிப் அவங்களுடைய மரணம். இந்த விஷயத்துல இருந்து அவங்களால வெளியே வர முடியாம அவங்க மக்கால இருக்க பிடிக்காம தாயிஃப் நகருக்கு போறாங்க. அங்க போயிட்டு மக்களிடத்துல இஸ்லாத்தை எத்தி வைக்கும் போது அந்த மக்கள் வந்து அவங்கள கடுமையா தாக்குறாங்க. இந்த கல்லடியும் சொல்லடியும் பெற்றதால ரசூலுல்லாஹ் இன்னும் சோக சோகத்துக்கு வந்து ஆளாயிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் கூறும் விதமாக அல்லாஹ் அவர்களை விண்ணுலக பயணத்துக்கு அழைத்தான். நாயகமே, பூமி உங்களுக்கு நெருக்கடி ஆக்கப்பட்டாலும் வானவர்கள் உங்களை அழைக்க காத்திருக்கிறார்கள். ஒரு நாள் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல தோன்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விண்ணுலக பயணத்துக்கு வந்து அழைக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மாமி வீட்டுல உம்மு ஹானி அவங்க வீட்டுல வந்து உறங்கி கொண்டிருக்காங்க. அவங்க கிணற்று என்று அழைத்து சென்று ஜம்ஜம் நீரை அவங்களுடைய உடலை பிளந்து கல்வை எடுத்து ஜம்ஜம் நீரை ஊற்றி கழுவி அதுல ஞானமும் அறிவையும் புகுற்றி அவங்க உள்ள வச்சுட்டு மறுபடியும் வந்து அந்த தண்ணீரை எடுத்து கிணற்றுல ஊத்திடுறாங்க. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து செல்ல புராக் வாகனம் வரப்பட்டது. அந்த புராக் வாகனம் பார்ப்பதற்கு எப்படி இருக்கும்னா, கோவேரி கழுதை விட பெரியதாகவும் குதிரையை விட சிறியதாகவும், இன்னும் அதோட கண்ணுக்கு எட்டிய தூரம் வர அதோட ஒரு அடி வைக்கும். மின்னல் மின்னும் வேகத்துல அந்த புராக் வாகனம் செல்லக்கூடியதாக இருக்கும். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட புராக் வாகனங்கள் கொண்டு வரப்பட்டது. அதுல ஒரே ஒரு புராக் வாகனம் மட்டும் அழுது கொண்டே இருக்குது. ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, புராக்கே உனக்கு என்ன நேர்ந்தது, எதற்காக நீ அழுது கொண்டிருக்கிறாய் அப்படின்னுட்டு. அதற்கு அந்த புராக் சொல்லுது, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் தான் என் மீது ஏறி பயணம் செய்ய வேண்டும் என்று எனக்கு பல நாளா ஆசை. இப்பொழுது என்னுடைய ஆசை வந்து வீணாகிடும் என்று எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் அந்த புராக் வாகனத்தை தேர்ந்தெடுத்து அந்த வாகனத்து மேல அமர்ந்து பயணம் செய்யறாங்க. அந்த புராக் சந்தோஷத்துல ஒரு குலுங்கு குலுங்குது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த புராக்ல ஏறி உட்கார்ந்து மக்காவில இருந்து பைத்துல் முகத்தஸ்க்கு பயணம் செய்து போறாங்க. அங்க இரண்டு ரக்காத் தொழுதுட்டு அவங்களுடைய விண்ணுலக பயணத்தை வந்து ஆரம்பம் செய்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நூறு தான், அந்த புராக் வாகனமும் ஒளியால் படைக்கப்பட்டது தான். இன்னும் ஜிப்ரீல் அலைஹி வஸல்லம் அவங்களும் நூறு தான். அல்லாஹ் நூறு சமாவாத்தி வல்லர், ஒட்டுமொத்த உலகத்துக்கே நூர் அல்லாஹ் தான். அல்லாஹ் என்ற நூரை நோக்கி முகமது என்ற நூர் செல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெஹராஜ் பயணம் போயிட்டு வந்து இந்த சம்பவத்தை சஹாபாக்களுக்கு இடையே சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அப்போ அதை கேட்டுட்டு அபூஜஹல் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட போயிட்டு, இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் நேற்று மெஹராஜ் பயணம் போனாங்களாம், அங்க மலக்குமார்கள் பார்த்தாங்களாம், சொர்க்கத்தை பார்த்தாங்களாம், இன்னும் நரகத்தை பார்த்தாங்களாம், ஏதேதோ சொல்லி கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, ரசூலுல்லாஹ்க்கு தினமும் வஹி இறங்குறதே வந்து நாங்க வந்து நம்பக்கூடியவர்களாக இருக்கிறோம். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எது சொன்னாலும் உண்மையாக தான் இருக்கும். இந்த சம்பவத்தை நான் உண்மைப்படுத்துறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மெஹராஜுடைய பயணத்தை உண்மைப்படுத்திய காரணத்தால அபூபக்கர் சித்திக் உண்மையாளர் என்ற பெயர் வந்து அவங்களுக்கு வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மெஹராஜ் பயணம் போகும்போது இன்னும் வரலாற்றுகள்ல சொல்லப்படுது, அவங்களுடைய படுத்திருந்த பாயோட சூடும் தனியில இன்னும் அவங்களுடைய தாப்பால் ஆடின அந்த ஆட்டம் கூட நிக்கல. அந்த கண்ணிமைக்கும் நொடியில ஒரு நொடியிலே அவங்க வந்து எல்லா காட்சியும் வந்து பார்த்துட்டு வந்துட்டாங்கன்ட்டு வரலாற்றுகளை சொல்லப்படுது. யார் ஏதாவது கேள்வி கேட்டுடுவாங்க அப்படின்னு பல பேர் ரசூலுல்லாஹ் வந்து மெஹராஜ் பயணம் வந்து ரூஹால தான் போனாங்க, உடலால போல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம பல பேருக்கும் கனவு வருது. அந்த கனவுல நம்ம எங்க வானம் பூமி எல்லா இடத்துலும் உலா வரதான் செய்யறோம். நிச்சயமா வந்து ரசூலுல்லாஹ் வந்து உடம்பால தான் போயிருப்பாங்க. அப்படி ரசூலுல்லாஹ் உடம்பால மெஹராஜ் பயணம் போனதால தான் அதற்கு மெஹராஜ் என்றே பெயர் வந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ் அழைத்து அழைத்து அனைத்து விஷயங்களையும் கற்றுக் கொடுத்து அனுப்பி வைத்தான். எதற்காக என்று தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு பொறுப்பாளியாக இருக்காங்க, இன்னும் வக்கீலாக இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்டா இந்த உம்மத்துக்கே அது காட்டியது போன்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெஹராஜ் பயணம் போயிட்டு வந்து சஹாபாக்கள் கிட்ட சொல்றாங்க, குறிப்பாக ரசூலுல்லாஹ் வந்து நரகத்தை பார்த்து ரொம்ப நடுங்கி போறாங்க. அதை பார்த்துட்டு சஹாபாக்கள் கிட்ட சொல்றாங்க, சொர்க்கத்தை போன்ற இன்பமானதை ஒன்று நான் பார்த்ததில்லை, நரகத்தை போன்ற வேதனையானதை ஒன்றை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அங்க நரகத்துடைய வாசல்ல ஒரு காவலாளி நிக்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு இவங்க யாருன்னு கேட்கிறாங்க. அதுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இவங்க தான் வந்து நரகத்துடைய அதிபதி மாலிக். இவங்க அல்லாஹ் படைக்கப்பட்டதுல இருந்து சிரிக்கவே இல்லை. அப்ப எந்த அளவு கடுமையான வேதனைகள் அந்த நரகத்துல கொடுத்திருந்தா அவங்க சிரித்ததே இல்லைன்ட்டு இங்க குறிப்பிடுறாங்க. இறுதியாக அல்லாஹ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இரண்டு அருட்கொடைகளை கொடுக்கிறான். முதலாவது ஐந்து வேளை தொழுகை, இரண்டாவது ந- இரண்டாவது, ஆ பக்கரா சூறாவில் இறுதி இரண்டு ஆயத்து, ஆமன ரசூலு என்று தொடங்குற ஆயத்தும் லாயு கல்லிஃபுல்லா என்ற இரண்டு ஆயத்துக்கள் யார் இரவுல ஓதிவிட்டு தூங்குவாரோ அவர்களுக்கு எந்த ஒரு முசிபத்தும் தீ- எந்த ஒரு முசிபத்தும் ஏற்படாது. இன்னும் இரவுல அதுவே அவருக்கு போதுமானது இருக்குது என்று சில இடத்துல சொல்லப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஐம்பது வேளை தொழுகையை வாங்கி வந்தாங்க. சிலவங்க சிபாரிசு செய்து அதை ஐந்து வேளை தொழுகையாக மாத்தினாங்க. அந்த ஐந்து வேளை தொழுகையை மாத்தின பிறகும் சிபாரிசு செய்யும்படி தன்னுடைய இறைவனிடம் கேட்க சொல்லி அனுப்புனாங்க. அதற்கு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதுக்கு மேல என்னோட இறைவன் கிட்ட போய் கேட்கறதுக்கு எனக்கு வெட்கமாக இருக்குது. அப்போ ரசூலுல்லாஹ் இப்படி சொன்னாங்கன்னா அந்த ஐந்து வேளையே விடுற நம்ம எவ்வளவு வெட்கப்படணும். மெஹராஜுடைய அன்பளிப்பும் தொழுகையா இருக்குது, மெஹராஜுடைய ஆதாரமும் தொழுகையா இருக்குது, மெஹராஜுடைய பரிசும் தொழுகையா தான் இருக்குது. அப்படிப்பட்ட தொழ் நம்ம மெஹராஜுடைய சம்பவத்தை உண்மைப்படுத்தணும்னா முதல்ல நம்ம கையில எடுக்க வேண்டியதே தொழுகை தான். இதை தொடர்ந்து பரக்கத் அலிம் அவர்கள் பேசுவார்கள். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.